அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் 17ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து சாமிக்கிட்ட இது போட்டு பார்க்க போகிறாங்க, சீட்டு போட்டு பார்க்க போகிறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படின்னு ரெண்டு எழுதி வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம சீதா வர்றாங்க. சீதா வந்தோடனே அவங்க கையில் கொடுத்து ரெண்டையும் எடுக்க சொல்கிறாங்க. அப்போ பண்ணலாம் அப்படின்னு வந்துருச்சு. உடனே இந்த பொண்ணு வந்துட்டு உனக்கு பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு சந்தோஷம் தாங்கலை. அக்கா உண்மையிலேயே வாக்கா, உண்மையிலேயே வாக்கான்ட்டு. ஆமாம், அப்பா இருந்தாருன்னா உனக்கு பிடிச்ச செய்வார்ல, அதே மாதிரி தான் நான் செய்கிறேன், செஞ்சு வைக்கிறேன். அருண்கிட்ட ஃபோன் பண்ணி வேண்டிய ஏற்பாடுகளை பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே அந்த பொண்ணு, எங்கள் அக்கா சம்மதிச்சிட்டாங்கங்க, நம்மளோட இது ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு நீங்கள் உடனே ஏற்பாடு பண்ணுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அம்மாட்ட சொல்லிடுவோம் அக்கா, வேண்டாண்டி யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், எங்கள் வீட்டுக்காரர் கூட தெரிய வேண்டாம், ஒருத்தருக்கும் தெரிய வேண்டாம், உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன், அப்பா இருந்திருந்தா கரெக்டாக உன்னோட ஆசையத்தை நிறைவேற்றுவார், அதுபோல் நான் உன்னோட ஆசையை நிறைவேற்றுறேன்னு இவங்க சொல்லிட்டாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னாக்கும் அருணை வந்து மீட் பண்ணுறாங்க. என்னது என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, நீங்கள் தான் மேரேஜுக்கு சரின்னு சொல்லிட்டீங்களாமே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் நீங்கள் ரொம்ப கொண்டாடாதீங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஜெயிச்சிட்டோன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, நீங்கள் உங்கள் நல்லவங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு உங்கள் மேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் சரின்னு சொன்னீங்க, இப்போ திட்டுறதுக்கு தான் வச்சு திட்டுறதுக்குன்னு இல்லை, முதல்ல நீங்கள் யாருன்றது தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பாட்டி இதில் கடையில் கடை போட்டிருந்தாங்க, அந்த பாட்டி கடையை போட்டு அடித்து துவைச்சி எடுத்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் பார்க்கும் பொழுதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் மேலே ஏதாவது பொய் குற்றம் சாத்துனீங்க. அப்புறம் என்ன லைசன்ஸையே கேன்சல் பண்ணினீங்க. இப்போ என்னென்னா ஒரு திருடன் பிடிச்சதில் அவர் பேரை சொல்லவே இல்லை. இப்படியெல்லாம் ஒன்று பண்ணும்பொழுது நீங்கள் நல்லவருன்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்படி இருக்கையில் என்னமோ அவரை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. எனக்கே உங்கள் மேலே சந்தேகம் தான். இந்நேரம் மட்டும் எங்கள் தங்கச்சி உங்களை லவ் பண்ணாமல் நீங்கள் பொண்ணு கேட்டு ஒரு வேளை வந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துருக்கவே மாட்டேன். அதனால் நீங்கள் இப்படிலாம் இருக்கிறதுனால எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஒரு வேளை கல்யாணத்துக்கு பின்னாடி அவளை ஏதாவது கஷ்டப்படுத்துறீங்க வருத்தப்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக மிரட்டுறாங்க. இல்லைங்க உங்கள் வீட்டுக்கார் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. அவர் அவ்வளோ நல்லவர், எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் செய்வார், எங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ செஞ்சுருக்காரு, மற்றவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வார், ஆனால் நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே போட்டு பட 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 படப்பட நம்ம புள்ள பொறிஞ்சு தள்ளிருச்சு. அதனாலே பயந்து போயிருப்பான், என்னடா அப்படி பேசுகிறாங்கன்னு. ஒழுங்காக இருந்துக்கொண்டு சவால் விட்டுற மாதிரி மிரட்டி விட்டுட்டு இந்த புள்ள கிளம்பிருச்சு. அந்த பையன் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறான். ஏன்னா அவன் இந்த கல்யாணத்தை அவசரமாக பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுக்கு ஒரே ஒரு காரணமே நான் ஜெயிச்சு காட்டணும், இதுலேயும் ஜெயிச்சு காட்டணும். நீ என்னடா ஒரு டிரைவர் அப்படின்னா நான் சும்மா விடுவேனாடா, நான் உன்னோட பெர்மிஷன் இல்லாமலே நீ சொல்லாமலே நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் பண்ணினது. இப்போவாது நல்ல மனுஷனாக இருந்தானா போய் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், வருத்தப்படணும். அப்படி இருந்தால் பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லாமல் தேவையில்லாமல் பிரச்சனைகளை திரும்ப திரும்ப தலையில் போட்டுக்கிறது நல்லதில்லைன்னு தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்மால் ஒரு சவாரி கொண்டு போய் இறக்கி விட்றாரு முத்து. இறக்கி விட்டு அது ஏதோ ட்ராமா ட்ரூப்போ அல்லது ஏதோ சீரியலோ எடுக்கிற இடம். அங்கே பார்த்தா அங்கே யமனா வேஷம் போட்டவருக்கு ஒழுங்கா வசனமே சொல்ல தெரியல. இவர் உடனே சூப்பராக வசனம் பேசுகிறாரு. அடுத்து பார்த்தா அங்கே வீட்டில் சாப்பாடு போடும் பொழுது நம்ம பிள்ளையும் போய் கூட உட்காருது. இது ரோஹிணியும், ஏய் எந்திரடி, எந்திரிச்சு மீனாவோட சேர்ந்து பரிமாறு அப்படின்னு பரிமாற சொல்லியாச்சு. அப்புறம் தோசையை பற்றி வேறு பேச்சு சண்டையெல்லாம் வருது. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கும் பொழுது யமன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கைம்ப நான் ஒரு வாரம் கத்தி அப்படி இப்படி நீ உங்களோட குற்றங்களெல்லாம் பட்டியலிட்டு உன்னை தான் பிடிக்க வந்திருக்கேன், உன்னை பிடிக்காம நான் போக முடியாது, இல்லைன்னா நான் வந்து கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயமுறுத்துறாங்க. எல்லாரும் ஆஹான்னு அப்படின்னு நடுங்கி போயிருக்காங்க. இவர் ஆஹான்னு கத்துறதை பார்த்து ஒவ்வொருத்தரும் நடுங்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளை கை தட்டிட்டு இருக்கேன். ஏன்னா நீளமான வசனம், உண்மையிலே ரொம்ப நல்லா பேசுகிறார் முத்து. இவ்வளோ பெரிய வசனத்தை எவ்வளோ நல்லா பேசுகிறாருங்கிற நீங்கள் வீடியோ இது பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. உடனே இந்த பிள்ளை கைதட்டி எவ்வளோ லென்த்தி டயலாக் எப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இப்படியெல்லாம் மிரட்டிட்டு இருக்கும்போது, ஓ பாசக்கயிறு கொண்டு வந்துட்டேன் வா வான்ட்டு அப்படியே பக்கத்தில் நிற்கும் பொழுது அவங்க அப்பா வந்து அட்டை கழிச்சு விட்ட மாதிரி, ஏய் முத்து என்னடா பண்ணிகிட்டு இருக்கேன்னு எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நிச்சயமாக ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Thank you.